அரண்மனை, இது ஒரு திகில் கதை. டேய் மச்சி, அரசாங்கத்தில் சீல் பண்ணி வச்சுருக்காங்க, சும்மா சீல் பண்ணி வைப்பாங்களா? டேய், இந்த காலத்தில் போய் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க. ஒரு வேளை பழைய காலத்து பெருமதியான தங்கம் வைரம் இதை எல்லாத்தையும் அதுக்குள்ளே மறைச்சி வச்சு யாரும் எடுக்கக்கூடாதுன்னு இப்படி பொய் சொல்லலாம்ல? உன்னோட இஷ்டத்துக்கு பேசாத நகுல், சில விஷயங்களில் பெரியவங்க பேச்சை கேட்கத்தான் வேணும். அந்த அரண்மனையில் அப்படி என்னதான் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே பாரு ராம், யாருக்குமே தெரியாது அப்படின்னு தானே நான் தெரிஞ்சுக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அங்கே போய் என்ன இருக்குன்னு பார்க்கத்தான் போகிறேன். நீ வர்றதுன்னா வா, இல்லையா பேசாமல் ஒதுங்கி போயிடு என்று சொல்லி சென்றான் நகுல். நகுல், ராம் நண்பர்கள். நகுலுக்கு ஆவிகள் அமானுஷம் மீது நம்பிக்கையே கிடையாது. இரவு வேளைகளில் பாழடைந்த வீடுகளுக்கு செல்வது, சுடுகாட்டில் சுற்றுவது, இது இவனுக்கு பொழுதுபோக்கு. ஊர் எல்லையில் இருக்கும் பெரிய அரண்மனை பல வருடங்களாக பூட்டியே இருக்கின்றது. சில சம்பவங்களால் யாருமே அங்கே செல்வதில்லை. அங்கே ஆவி இருக்கிறது என்ற செய்தி பரவி கிடந்தது. சில வருடங்களுக்கு முன்பு சிலர் சென்று இருக்கிறார்கள். ஒரு சிலர் திரும்ப வரவே இல்லை. இன்னும் சிலர் வெளியே வந்தும் சுயநினைவு அற்றவர்களாக இன்றும் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே அரசாங்கம் சீல் செய்து வைத்துள்ளது, யாருமே செல்லக்கூடாது என்று. பல நாட்களாக நகுலுக்கு அங்கே செல்ல வேண்டும் என்ற ஆசை. யார் பேச்சும் கேட்க மாட்டான். அவன் இஷ்டப்படிதான் செய்வான். மறுநாள் நள்ளிரவானது. தீபக், லைட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சா? ஆமாண்டா, ஓகே என்று இருவரும் மோட்டார் சைக்கிளில் சென்றார்கள். மச்சி, கவனமாக ஓட்டு, போலீஸ்காரங்க நிற்க போகிறாங்க. இந்த நேரத்தில் எங்கடா இருக்க போகிறாங்க, நல்லா சாப்பிட்டு தூங்குவாங்க. சில நிமிடங்களில் அந்த அரண்மனையை நெருங்கினார்கள். மச்சி, பைக்கை அந்த மரத்துக்கு பின்னாடி மறைச்சி வச்சுட்டு வா என்றான் நகுல். அவனும் மறைத்து வைத்து விட்டு வந்தான். மச்சி, வாசல் வழியாக போக வேணாம், ஏன்னா அங்கே சீல் பண்ணியிருக்கு, மதிலில் ஏறி உள்ளே குதிச்சிடலாம் என்று இருவரும் உள்ளே குதித்தார்கள். உள்ளே உள்ள இலைச்சருகுகள் காற்றில் அசைய ஆரம்பித்தன. மச்சி, சத்தம் இல்லாமல் வா, முன்வாசல் லைட்டாக திறந்து தான் இருக்கு, அந்த வழியாக உள்ளே போகலாம் என்று உள்ளே சென்றார்கள். உள்ளே சிலந்தி வலைகள், மரத்தின் கொடிகள் சுவரை சுற்றி இருந்தன. வவ்வால்களும் பறந்து கொண்டிருந்தன. இருவரும் உள்ளே சென்று ஒவ்வொரு அறைகளாக சென்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு பின்னால் நிழல் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதை கவனியாமல் இருவரும் சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென குழந்தைகள் சத்தம் கேட்டது. தீபக், ஏதோ சத்தம் கேட்டுச்சுல, யாரோ பேசுகிற மாதிரி. இல்லடா, வவ்வால் கத்துதுடா. ஓ என்று அங்கும் இங்கும் பார்த்து மேலே படியில் நடந்து கொண்டிருந்தார்கள். கீழே கருப்பு உருவங்கள் மரத்தின் கொடிகள் போல வீட்டுச் சுவற்றை சுட்டி கொண்டு மேலே சென்றன. மேலிருந்து கருப்பு உருவங்கள் மரத்தின் வேர்கள் போல் வீட்டின் சுவரின் ஓரத்தில் இறங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் இருவரும் அறை ஒன்றினுள் செல்லும்போது அவர்கள் பின்னால் ஒரு கருத்த உருவம் அவர்களை கடந்து போய் கொண்டிருந்தது. சற்றென்று நகுல் திரும்பி பார்த்துவிட்டு உள்ளே சென்றான். காற்று அதிகமானது. அறை முழுவதும் சுவர் ஓரங்களில் இருந்து மணல்கள் வீச ஆரம்பித்தன. மச்சி, காத்து அடிக்குது, வெளியே வா என்றான் நகுல். வெளியே வந்து பார்த்தார்கள். சுவர் முழுவதும் கருப்பு உருவங்கள் மரத்தின் கொடிகள் போல ஊடுருவி கொண்டிருந்தன. அதை பார்த்து இருவரும் அதிர்ச்சியும் பயமும் கொண்டார்கள். மச்சி, ராம் சொன்னது உண்மையா இருக்குமோ என்றான் தீபக். மச்சி, என்னடா இது என்றதும் கொடூரமாக சிரிக்கும் சத்தம் காதை கிழித்தது. ஏய், யார் அது, மேஜிக் பண்றீங்களா என்றதும் நிலத்திலிருந்து ஒரு கருப்பு உருவம் வேகமாக வந்து தீபக் கழுத்தை பிடித்து அப்படியே நிலத்தில் அவனின் தலையை மோதியது. தலை வெடித்து இறந்து போனான். அதை பார்த்து பயந்து போன நகுல் ஓட ஆரம்பித்தான். வேகமாக ஓடிச் சென்று கதவை திறந்து வெளியே வந்தான். ஆனால் மீண்டும் அவன் உள்ளேயே இருந்தான். மீண்டும் மீண்டும் ஓடினான். ஆனால் அவன் வெளியே தப்பிக்கவே முடியவில்லை. அதே இடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். திடீரென அவனது பின்னால் கருப்பு உருவங்கள் நின்று கொண்டிருந்தன. அதை பார்த்து பயந்து மற்ற பக்கம் திரும்பினான். அங்கே கருப்பு உருவங்கள் நிற்க அந்த உருவங்கள் அவனை பிடித்து சுவரை நோக்கி வீசியது. சுவற்றில் படர்ந்திருந்த கொடிகள் அவனை பற்றி பிடித்து அவன் கண், மூக்கு, காது, வாய் வழியாக கொடிகள் ஊடுருவி உடம்புக்குள் புகுந்து வயிறு, கை, கால், முதுகு வழியாக இரத்த வெள்ளத்தோடு வெளியே வந்து கொண்டிருக்க சுவற்றிலே ஒட்டியபடியே இறந்து போனான் அவன். மறுநாள் மாலை நேரம். நகுல், நகுல், ராம் பாப்பா, நகுல் ராத்திரி போனவன் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை, எங்கே போனானே தெரியல. சரிம்மா, நான் பார்க்குறேன். அம்மா சொன்னவுடன் புரிந்து கொண்டான் அவன் அங்கேதான் சென்றிருக்கிறான் என்று. அப்படி என்ன இருக்கு அரண்மனையில்? அங்கே போகிறவங்க சில பேர் சாகுறாங்க, திரும்பி வர்றவங்க சுயநினைவு இல்லாமல் போகிறாங்க. என்னாச்சு? ராம் அந்த அரண்மனை இருக்கும் இடம் நோக்கி சென்றான். அங்கே வந்ததும் அரண்மனையை பார்த்தவாறு அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருக்கும் போது அருகில் உள்ள மரத்தின் பின்னால் பைக் ஒன்று இருப்பதை பார்த்து அவன் அது அருகில் சென்றான். இது நகுல் பைக்கு தான் என்று கண் கலங்கி நகுல், தீபக் என்று சத்தமாக அழைத்தான். ராமின் தோளை ஒரு கை தொட்டது. உடனே திடுக்கிட்டு திரும்பினான். பின்னால் ஒரு பெரியவர் நின்று கொண்டிருந்தார். தம்பி, இங்கே ரொம்ப நேரம் நிற்காதீங்க, கிளம்புங்க கிளம்புங்க. ராம் நடந்தவற்றை கூறினான். அவங்க உங்க பேச்சை கேட்காம போனது தவறு தான். ஆனால் அங்கே போனவங்க திரும்பி வருவாங்கன்னு நினைக்க வேணாம். ஏன்னா இன்னைக்கு தேதி மார்ச் இருபத்தி ஒம்பது. ஐயா புரியல, வாங்க அந்த பக்கம் போய் பேசலாம் என்று அங்கே சென்று சொல்ல ஆரம்பித்தார். சார், இந்த பக்கம் வாசல் தேவையா? ஆமாம், இந்த இடத்துல பெரிய மெயின் டோர், அப்புறம் அந்த பக்கம் ஒரு அளவான டோர் வச்சா ஓகே. Okay sir. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங், அப்புறம் கார்டன், அதுக்கான வேலையை இன்றைக்கே முடிச்சிடுங்க.
கண்டிப்பா சார் என்று கூற காரை எடுத்துக்கொண்டு சென்றார் தரணி. என்னங்க வேலையெல்லாம் முடிஞ்சாச்சா என்று கேட்டாள் தரணி மனைவி ராதா. இன்னும் பத்து நாளில் முடிஞ்சிடுமா. சரி டைம் ஆகிடுச்சுல்ல, பசங்களை போய் கூட்டிகிட்டு வரேன் என்று ஸ்கூல் நோக்கி சென்றார் தரணி. ராதா இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தவள். தரணி வெளியூரைச் சேர்ந்தவன். பெரிய பரம்பரை பணக்காரன். ராதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். இதே ஊரிலேயே அவனுடைய பல வியாபாரங்கள் இருப்பதால் இந்த ஊரிலே பெரிய அரண்மனை ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறான். ஸ்கூலில் இருந்து குழந்தைகள் இருவரையும் அழைத்து வந்தவுடன் எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். அதே சமயம் தரணி அம்மா அப்பாவும் வந்தார்கள். தாத்தா பாட்டி என்று குழந்தைகள் ஓடி அவர்களை கட்டிப்பிடித்து கொண்டார்கள். வாங்கம்மா. அப்பா என்ன திடீர்னு வந்துட்டீங்க? வாங்க அத்தை, வாங்க மாமா. ஒரு வேலையாக வந்தேன்ப்பா, பிஸ்னஸ் விஷயமா துபாய் போக போகிறேன், அதையும் சொல்லிட்டு போகணுமே அதான். துபாயில் கம்பெனி விஷயமா பேசணும்னு சொன்னீங்க அதானே? ஆமாப்பா. ம் சரி வாங்க சாப்பிட்லாம் என்று அழைக்க வேலை செய்பவர்கள் அவர்களுக்காக உணவை கொண்டு வந்து வைத்தார்கள். சில நாட்கள் சென்றன. சார் எல்லாமே முடிஞ்சிடுச்சு சார், உள்ளே வந்து பாருங்க. ம் வாங்க. மிகவும் அழகாக இருந்தது. இந்த அரண்மனை பொருட்கள் எல்லாம் இருக்க வேண்டிய இடத்தில் அழகாக வைத்து கட்டியிருந்தார்கள். என்னதான் பணக்காரனாக இருந்தாலும் சொந்தமாக நமக்கு பிடிச்ச மாதிரி கனவு அரண்மனை ஒன்று கட்டி குடி போகிறது அது ஒரு தனி சுகம்தான், தனி சந்தோஷம்தான். ஆமாம் சார், கண்டிப்பாக நேரமாகிடுச்சு சார், நான் கிளம்புறேன். ஆ வாங்க வாங்க என்று காரின் அருகே சென்று ஐந்து பணக்கட்டுகளை கொடுத்தான். சார் எதுக்கு? அதான் கொடுத்துட்டீங்களே. அது உங்கள் உழைப்புக்கான சம்பளம், இது என்னோட மனசில் சந்தோஷத்தை கொடுக்குற, இங்கே வேலை பண்ணவங்களுக்கு கொடுத்துடுங்க. ரொம்ப நன்றி சார் என்று சொன்னார். ரெண்டு நாட்களுக்கு பிறகு, தேதி மார்ச் இருபத்தி ஒம்பது. ராதா கிளம்பலாமா? நல்ல நேரத்துக்குள்ளே போகணும். ரெடிங்க போகலாம் என்று எல்லோரும் காரில் ஏறினார்கள். வண்டியில் சென்று கொண்டிருக்கும்போது வீட்டு மெயின் டோரை குழந்தைங்க ஓப்பன் பண்ணட்டும், அரண்மனை வாசல் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க, ஓகேயா? ம் ம் சரிங்க சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீட்டுக்கு முன்னால் நிற்கிறாங்க. ஃபோன் வந்துச்சு. ம் ஆமாங்க, எனக்கும் ஃபோன் வந்துச்சு. பேசிக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அரண்மனையும் தூரத்தில் தெரிந்தது. ஏய் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு, அங்கே பாருங்க என்றான் தரணி. ராதா குழந்தைகள் அரண்மனையை பார்த்து கொண்டே வந்தார்கள். அவர்களின் முகத்தில் உள்ள சந்தோஷத்தை சொல்ல வார்த்தைகள் இல்லை. சிரித்துக்கொண்டு பேசிக்கொண்டே சென்று கொண்டிருக்கும் போது வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத பெரிய லாரி ஒன்று வீதியை கடந்து இவர்கள் சென்று கொண்டிருந்த காரின் முன்னால் வந்து மோதியது. அடித்த வேகத்தில் கார் சறுக்கிக் கொண்டு அருகில் உள்ள பெரிய தூணில் மோத அந்த லாரி சரிந்து வந்து அந்த காரின் மேலேயே விழுந்தது. சில நிமிடங்கள் ஆம்புலன்ஸ், போலீஸ் எல்லோரும் வந்தார்கள். கிரேன் மூலமாக லாரியை தூக்கி எடுத்தார்கள். காருக்குள்ளேயே நாலு பேரும் இறந்து கிடந்தார்கள். அவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். இந்த விஷயம் கேள்விப்பட்டு துபாயிலிருந்து அப்பா அம்மா வந்தார்கள். அவர்களின் உடல்களை அம்மா அப்பா வீட்டில் வைத்திருந்தார்கள். மனோஜ் இங்க வா. சொல்லுங்க சார்.
தரணி அரண்மனையை திறந்து வீட்டுக்குள்ளேயே அவங்கள நல்லடக்கம் பண்ணிடலாம், ஏற்பாடு பண்ணு. சரி சார் என்று சென்றான். அம்மா அழுது கொண்டே இருந்தாள். அன்றே நாலு பேரையும் அரண்மனைக்குள்ளேயே அடக்கம் செய்து விட்டார்கள். அவன் கண்ட கனவு, அவனோட ஆசை எல்லாமே இப்படித்தான் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு கூட பார்க்கல என்று அந்த இடத்தில் நின்று அப்பா அழுதார். மறுநாள் அந்த இடத்திற்கு அரசாங்கத்தால் சீல் வைக்க வேண்டும் என்று தரணி அப்பா அதிகாரிகளிடம் சொன்னார். அதே போன்று சீல் வைக்கப்பட்டு அங்கே தரணி அம்மா அப்பாவை தவிர யாரும் செல்லக்கூடாது என்ற தடையும் போடப்பட்டது. வாரத்தில் மூணு தடவைகள் அம்மா அப்பா அங்கே சென்று வருவார்கள். சில நாட்களில் அம்மாவும் அப்பாவும் இறந்த பிறகு யாரும் கவனிப்பாரற்று போனது அந்த அரண்மனை. சில வருடங்களுக்கு பிறகு பலர் அந்த அரண்மனைக்குள் திருட போயிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்க்க போயிருக்காங்க. ஆனால் போனவங்க திரும்பி வந்த அப்புறம் சுயநினைவு அற்று போயிருக்காங்க. சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. அந்த அரண்மனைக்குள்ளே யாருமே போக முடியாது. போனால் இந்த நிலமை தான். அந்த நாலு ஆவிகளும் அந்த அரண்மனைக்குள்ளே தான் இருக்குது என்று சொல்லி முடித்தார். ஐயா, இன்னைக்கு தேதி மார்ச் இருபத்தி ஒம்போதுன்னு சொன்னீங்க, ஏன் அங்கே திரும்பி வராமல் இறந்து போகிறவங்க மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதியில் தான்? ஏன்னா அவங்க இறந்தது இந்த நாளில் தான். இங்கே நிற்காதீங்க நிற்காதீங்க, கிளம்புங்க கிளம்புங்க, விதி யாராலையும் மாற்ற முடியாது என்று சொல்லி சென்றார். கண்களில் கண்ணீர் தழும்ப வீடு நோக்கி சென்றான் ராம்.